Hello friends, welcome to kitchen cooking Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டிலையே எப்படி சோப்பு செய்யலாம் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நான் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வேப்பிலை, கொஞ்சமாக கொளிஞ்சி தழை, கொஞ்சமாக துளசி, கொஞ்சமாக குப்பைமேனி தழை எடுத்து நான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி வேப்பிலையை நல்லா உருவி வச்சுக்கலாங்க. இது வந்து நம்ம ரோட்டோரமாக போனாவே இந்த மாதிரி வேப்பிலையெல்லாம் கிடைக்கும். அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அடுத்து வந்து நான் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரே ஒரு குப்பைமேனி செடி தாங்க இருந்துச்சு. உங்கள்கிட்ட நிறைய இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு செடி இருந்தங்காட்டி அந்த செடியில் இருந்த இலைகள் மட்டும் பறித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து இதுதாங்க கொளிஞ்சி தழை. இந்த கொளிஞ்சி இலைகள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நலங்கரைக்கிறப்ப இது வச்சு அரைச்சி குழந்தைகளுக்கு தேய்ச்சி குளிச்சு விடுவாங்க, ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் அதுவும் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து கொஞ்சமாக துளசி இலைகள் வந்து இப்படி அந்த குச்சியெல்லாம் நீக்கிட்டு துளசி இலைகள் மட்டும் எடுத்துட்டேன். இப்போ இந்த 4 இலைகளையுமே நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த இலைகள் கூட கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து ஆப்ஷனல் தான். இது வந்து ஸ்கின்னுக்கு நல்லதுங்காட்டி நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒரு சல்லடம் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. எந்த திப்பி திப்பியும் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா அந்த தண்ணி லிக்விட் மட்டும்தான் இருக்கணும். நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்படி நல்லா கிளறி விட்டிங்கனாலே நல்லா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு இன்றைக்கி சாறு கிடச்சிருக்குது. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சோப் பேஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து எல்லா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லுமே கிடைக்குது. இது வந்து கோகோனட் சோப் பேஸுங்க. இது வந்து நான் இன்றைக்கி ஒரு பாதி அளவு மட்டும் கட் பண்ணி நான் இன்றைக்கி சோப் செய்யறதுக்கு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இதில் வந்து பாதி அளவு மட்டும்தான் கட் பண்ணுறேன். கட் பண்ணி இதை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து ஈஸியாக உருகிறதுக்கு டைம் எடுக்காதுங்க, சீக்கிரமே உருகிரும். அதனால தான் வந்து கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம இப்போ இன்றைக்கி ஒரு வெறும் பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வந்து இன்றைக்கி டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் சோப்பு செய்ய போகிறோங்க.
டபுள் பாயிலிங் மெத்தட்னாங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து சோப் பேஸ் ஆட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை வந்து அந்த பாத்திரத்தை நம்ம உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சோப் பேஸ் வந்து அந்த சூட்டுக்கே நல்லா உருகி இந்த அளவுக்கு வந்துருங்க. அதுதான் டபுள் பாயிலிங் மெத்தடு. இப்போது அதே மாதிரி நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு சோப் பேஸை உள்ளே வச்சுட்டேங்க. இது வந்துங்க இந்த அளவுக்கு உருகி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி நல்லா சூடாக ஆக அது நல்லா இந்த அளவுக்கு லிக்விடாக கிடச்சிருங்க. இப்போ வந்து நம்ம அந்த வடிகட்டி வச்சுருக்கிற சாறை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து இன்றைக்கி இந்த லிக்விடை ஒரு ட்ரேயில் மாற்ற போகிறேங்க. நீங்கள் ஆன்லைனில் ஏதாச்சும் இந்த சிலிக்கான் மோல்ட்ஸ் எல்லாம் கிடச்சிதுன்னா அது வாங்கியும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது கிடைக்கலைங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸு, இந்த மாதிரி காளான் பாக்ஸு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம ஊற்றி சோப் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி காளான் பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நம்ம இப்படி மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற சோப் பேஸை வந்து எடுத்து ஊற்றிட்டோம் அப்படின்னா இது வந்து இன்னொரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது நல்லா அப்படியே செட் ஆயிருங்க. செட் ஆனதுக்கப்புறமா நம்ம சோப் வந்து கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் காட்டுற பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறமா அது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் கொஞ்சமாக அது விரிவாங்கி விட்டிங்கன்னா அது அப்படியே சோப் வந்து தனியாக வந்துருங்க. பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம டீமோல்ட் பண்ணிடலாம். இப்படி விரித்து எடுத்திங்கனாலே அந்த சோப் வந்து தனியாக உங்களுக்கு ஈஸியாக வந்துடுங்க. இதுக்குள்ளே நம்ம எதுவுமே தடவ தேவையில்லை. இப்படி எடுத்துட்டு நீங்கள் சோப் வந்து உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் இன்றைக்கி 4 பீசஸாக கட் பண்ணி 4 சோப்பு எனக்கு இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வீட்லேயே சூப்பராக ஈஸியாக சோப் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நான் வந்து இந்த சோப் யூஸ் பண்ணி காட்டுற பாருங்கள். பாருங்கள், கையில் தேய்ச்சிங்கனாலே எந்த அளவுக்கு நுர வருதுன்னு.
இந்த மாதிரி சோப்ஸ் வந்து இனிமேல் நம்ம கடையில் வாங்காமல் வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போது வேப்பிலை இந்த மாதிரி கொளிஞ்சி இலை இதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து பன்னீர் ரோஸ் கூட வச்சு செய்யலாங்க. வாசனைக்காக நான் எதுவுமே சேர்க்கலை. வாசனை வேணும்னா நம்மளுக்கு எசென்ஷியல் ஆயில் வந்து கடையில் கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்கி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சோப் வந்து எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.